புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் வெற்றிலையை வைத்து மட்டுமே பார்க்கும் பிரசன்ன ஜோதிடர் திரு A Muthukumar அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகநாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசும் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் அல்ல என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
பொதுவாக இந்த பிரசன்னம் பார்க்கும்போது ஜாதகம் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா நீங்க வந்து இந்த வெற்றிலை மட்டுமே வச்சு பாக்குறீங்க பிரசன்னம். அப்படி பார்க்கும்போது ஒரு கேள்வி வருது சார். இப்போ வந்து அஷ்டமத்து சனியில இருக்காங்க ஒருவர், இல்லைன்னா வந்து ஏழரை சனி, கண்டக சனி இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதுல இருந்து எப்படி வெளியில வரலாம்? அது வந்து வெற்றிலை நீங்க வச்சு பிரசன்னம் பார்க்கும்போது அதுல தெரியுமா உங்களுக்கு?
இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி இருக்கும் இடமே ஜோதிடம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு வந்து ஜாதகத்தில் ஜாதகம் பார்க்கணுங்கிற ஒரு கொடுப்பனை இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட போயிட்டு அவங்க அணுக முடியும். அந்த ஜோசியருக்கு நல்ல வாக்கு வந்து அவருடைய சொல்கிற ஒரு வாக்கு வந்து அவங்களுக்கு நல்லபடியான பலிதம் ஏற்பட்டு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே மிகப்பெரிய ஒரு சபரிமலை ஐயப்பனை காண்றதுக்கு எப்படி மாலை போட்டு ஒரு 48 நாள் விரதம் இருந்து பார்க்குற மாதிரி இந்த பிரசனங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறது அதோட பவர்ஃபுல்லானது. எப்படின்னா ஜாதக நோட்டை வச்சு பார்க்கறதுக்கு பதிலாக வெற்றிலை ஒண்டி வாங்கிட்டு வாங்க, வெத்தலையை வண்டியை வச்சாவே போதும். அவங்களுடைய குல தெய்வம் என்ன கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற விஷயம், என்ன பிரச்சனைக்காக வந்தீங்களோ அதை எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கிற எல்லா விஷயமுமே 15 வெத்தலைக்கு மேலே எண்ணி பார்க்காம வாங்கிட்டு வந்து ஒரு தட்டில் வச்சு கொடுத்துட்டு உக்காந்தோம்னாவே போதும். அந்த வெற்றிலையை வச்சு பிரசன்ன அடிப்படையில் நம்ம சொல்ல முடியும். இப்படி வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்போது ஜோதிடத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சனியோட தாக்கம் இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஒருத்தருங்களுக்கு. அதோட விஷயம்தான் இந்த வெற்றிலையை வச்சு வரும். எப்படின்னா ஆருடம் லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சனியாக அமையும். அப்போ சனியாக அமையும் பொழுது லக்னமே சனி வரும்பொழுது உங்கள் வீட்டில் வந்து இப்போ உதாரணத்துக்கு மகர ராசி, கும்பராசி, மீனராசி ஏழரைன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் மகரம், கும்பம், மீனம் இதில் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிறது அந்த வாக்கே அதில் வந்துடும். அப்போது பிரசன அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன தோஷங்கள் இருக்கோ அதுதான் இங்கே லக்னமாகவே அமையும். இதுதான் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம பிரசனம் பார்க்குற வர்றவங்களையும் பிரசனம் பார்க்குற ஜோசியரையும் கனெக்ட் பண்ணுறதே தெய்வம்தான். குலதெய்வம், அவங்க வீட்டில் மறைந்த முன்னோர்களுடைய ஆசி, அவங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் இவங்க தான் கனெக்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வர்ற அந்த லக்னம், அவங்களுக்கு வர்ற அந்த வாக்குகளை வந்து முழு மனதோட நம்பிக்கையோட போயிட்டு கோயிலில் பரிகாரம்னு சொல்றதுல பூஜைகளும் புனஸ்காரங்களும் செஞ்சோம்னாவே அவங்க வாழ்க்கையில அடுத்த பிரச்சனையிலேருந்து விமோச்சனம் பெற்றலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மறுக்க முடியாத உண்மை.
ஓகே சார், இப்போ வந்து பிரச்சனையை வந்து பிரசன்னத்துல தெரிஞ்சுக்க முடியும். ஆனா வந்து இப்போ ஒரு அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது அப்படிங்கறது கூட எப்படி நீங்க அதை தெரிஞ்சுக்கிறீங்க?
அதான் சொல்றேன், இப்ப லக்னமே வந்து இப்ப வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறோம்.
ம்.
அந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது லக்னம் ஒன்று குறிப்போம். எவ்வளோ வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்காங்களோ அந்த நேரத்தில் வந்த ஹோரை என்ன லக்னம் அமையுது அப்படின்னு பார்க்கும் பொழுது சனியோட லக்னமாக அமைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாலுமே அவங்க வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி இது மாதிரி தாக்கங்கள் இருக்கும்.
சரி. ம். ஓ. சரி.
இல்லைன்னா ஃபேமிலியில் ஒருத்தவங்களுக்கு அப்படி இருந்து அவங்களுடைய தாக்கங்கள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தைக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த குழந்தைக்கு ஏழரை சனி அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தைக்கு என்னென்னலாம் பாடம் கற்றுக் கொடுக்கணுமோ சனி பகவான் அதை மட்டும்தான் அந்த குழந்தை கொடுப்பார்.
ம். ம்.
அந்த சனியோடைய மீதியோட தாக்கத்தை அந்த தந்தையும் தாய் தான் அனுபவிச்சாகணும். இது சில பேர்லாம் கேட்பாங்க, குழந்தையோடைய ஜாதகம் பேசுமா அப்பாவுடைய ஜாதகம் பேசுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம். ம்.
இதுக்கு விளக்கம் வந்து இதுதான். ஒரு மனிதனுடைய ஒரு குழந்தையோடைய 6ஆம் இடத்த அதிபதி திசா நடக்குது அப்படின்னா அது குழந்தைக்கு நடக்கும் பொழுது அந்த குழந்தை போய் கடன் வாங்காது. நோய் எதிரி கடனை குறிக்கிற விஷயம்தான் 6ஆம் இடம். அப்போ அந்த 6ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குழந்தைய வந்துட்டு திசை நடத்துது அப்படிங்கும்போது அந்த குழந்தைய கடன் வாங்காது. குழந்தைக்கு நோயை கொடுத்து அந்த நோயை செலவு பண்ணுறதுக்கு அப்பாவை கடனாளியாக்கும். ஸோ அந்த மாதிரி கனெக்ட் பண்ணும். அதுபோல தான் கனெக்ட் பண்ணுமோ ஒழிஞ்சு முழுக்க முழுக்க குழந்தையோடைய ஜாதகம் வந்துட்டு அப்பாவை வந்து பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த பூமியில நம்ம ஜனனம் ஆயிருக்கோம். அந்த ஜனனமான அந்த கர்மாவை ஜாதகங்கிற ஒரு பேர்ல வந்து கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் இந்த இது. அதை நிறைவேற்றுற ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய பக்தி மார்க்கத்துக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சரி சார், இப்போ வந்து சனி தசை நடக்குது, இல்லை இந்த சனி பெயர்ச்சியே நடக்க இருக்கு மார்ச் மாசம். இந்த மாதிரி சனி தசையில இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதிப்புகள் அப்படின்னா அது எப்படி ஏற்படும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பாதிப்பு இருக்கு? ஏன்னா இப்போ சனி பெயர்ச்சி தொடங்கவிருக்கு, ஸோ அதை பத்தி பேசலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 29 மார்ச் 2025 வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சியில வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வெளியில போக வேண்டிய, அதாவது ஜோதிடம் ரீதியாக ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி இப்படிலாம் இருக்கு. அந்த அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படிலாம் யார் யாருக்கெல்லாம் நடக்குது, இந்த நேரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகரம், கும்பம், மீனம், விருச்சகம், கடகம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி அஷ்டம சனி நடக்குது. ஃபர்ஸ்ட் ஏழரை சனியை பற்றி பார்ப்போம். ஏழரை சனி யாருக்கு விட்டுட்டு போகுது அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு 25/2/2025 வருஷத்துல மார்ச் மாதத்துல 29ஆம் தேதியோட அவங்களுக்கு ஏழரை சனி முழுமையா முடியுது. அப்போ இன்னிலேருந்து இப்போ என்கிட்ட என்னுடைய ப்ரோக்ராம் பார்க்குற இந்த நாள்ல இருந்து ஒரே ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. ஒன்று, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போங்க. இல்லைன்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. உதாரணத்துக்கு கன்னி சாமியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேஷ்டி துண்டு, அவங்களுக்கு மாலை, பயண செலவு இப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அன்னதானம், வீட்டில் வந்து ஐயப்ப பஜனை இப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோயிலுக்கு வந்து ரெகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ராமருடைய கோவில் பட்டாபிஷேகம் பண்ண ஃபோட்டோ வச்சு வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றதுங்கிறது ஒரு முறையான ஒரு பரிகாரம். இன்னொன்று, பெருமாள் கோயிலில் சனிக்கிழமை தவறாமல் பெருமாள் கோயில் தரிசனம் பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இனிமேட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏழரை சனியோட தாக்கம். மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளான ராசி வந்து எது அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போய் உட்காந்து இந்த கடந்த 3 வருஷம் எப்படிப்பா இருந்துச்சு அப்படி, 3 வருஷம் இல்லை 5 வருஷம் கண்ட சனி முடிஞ்சு அதுக்கப்புறம் அஷ்டம சனி அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. கண்ட சனியில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவரும் பகையவராக மாறியிருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்க, மனைவி, கணவன் மனைவி உறவுகள், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்த பந்தம், பணங்காசு விரயம், எல்லா வகையான பிரச்சனையும் சந்திச்சு எதுக்குடா வந்து என்னன்னு ஒரு வாழ்க்கையை பற்றி அவர்கிட்ட போயிட்டு கேட்கணும், எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுங்க அப்படின்னா அவர் மௌனமாகவே இருப்பார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சந்தித்த விஷயத்துல வந்து மரண பயம்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருப்பார். இப்போ இவருக்கு வந்து விமோச்சனம் பிறக்க போது கடகராசிக்காரங்களுக்கு டோட்டலாக இதுலேருந்து விடை பெற்று என்ன வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே செய்யணுமோ அதை அடுத்த முன்னிலிருந்தே 3 மாத காலகட்டங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணீங்களோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும்.
சார், சனி பெயர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசலாம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடகராசியை பொறுத்தவரையும் சொன்னோம், இவங்க பட்ட கஷ்டத்துக்கு வந்துட்டு அளவே இல்லை, இவ்வளோ தூரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அர்த்தாஷ்டம சனி நடந்தது விருச்சக ராசிக்காரங்களுக்கு. இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும். அம்மா அப்படிங்கிற வகையில் விரயங்கள், பண விரயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் அம்மாவுக்கு இப்படிலாம் நடந்திருக்கணும். வீடு வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருப்பாங்க. இந்த 2.5 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சௌகரியங்கள் இல்லாமலோ இல்லை சௌகரியங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டோ நடந்திருக்கும். இப்படி வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு சங்கடங்கள் ஏற்பட்டு இருந்த இடத்துல இப்போ 5ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ஆகிறார். அப்போ 5ஆம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே நம்மளை வந்து ஆரோக்கியத்துக்கு இதுதான் வேணும், இனிமேட்டுக்கு இப்படி இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருப்போம் நம்மேட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டுரும். நம்ம ஹெல்த் இருந்தால் தான் வந்து நம்மளால் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவங்க ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் நல்லபடியாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டராசி, கண்டக சனி அப்படின்னு சொல்லிட்டு சிம்மராசிக்கு வந்து கண்டக சனி நடந்துச்சு. இந்த கண்டக சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி பண்ணும் அப்படின்னா உயிர் பயம்னா என்ன அப்படிங்கிறதும், அது வந்து நம்மளோட சார்ந்தவங்களுக்கு நடந்திருக்கலாம், இல்லைன்னா நமக்கே நடந்திருக்கலாம். சிம்மராசிக்காரங்களோட சார்ந்தவங்களுக்கு நடந்திருக்கலாம், இல்லைன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கலாம்.
நண்பர்கள் எல்லாருமே பகைவராகி தனிமரமாக நிற்கிற வேண்டிய அமைப்புகள், இல்லைன்னா நண்பர்கள்னால ஒரு பெரிய இழப்பீடுகள் நடக்க வேண்டிய அமைப்புகள், கணவன் மனைவிகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான பிரச்சனைகள், அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் இதெல்லாம் நடக்கும். வேற ஒரு நபர் மூலியமாகவோ இல்லை அறிமுகம் இல்லாத ஒரு நபர் மூலியமாகவோ பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துச்சு. இப்படி இருக்கிற இடத்துல இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி கிணத்தை தாண்டிக்கிட்டு இருக்கும்போது நடந்த பிரச்சனை. இன்னும் பாதி கிணறு இருக்குது சிம்மராசிக்காரங்களுக்கு. என்ன அது அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்தது அஷ்டம சனி ஆரம்பிக்குது. இந்த அஷ்டம சனி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் பாதி கிணத்தை தாண்டிட்டீங்க, தாண்ட போறீங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது அப்படியே வராமல் அந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். நீங்கள் போய் கீழே உழுவுற மாதிரி வரும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜம்ப் பண்ணுறதே வந்துட்டு அது எவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம போய் லாங்காக வந்துட்டு பிளான் பண்ணி இப்போ ஒரு 80 அடியில் இருக்குது அப்படின்னா நம்ம 100 அடிக்கு பிளான் பண்ணி தாண்டி அந்த சைடு உழுவுற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அது எக்ஸ்டெண்ட் ஆனாலும் நம்மளுடைய குறிக்கோளும் நம்மளுடைய லட்சியங்களும் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்மளுடைய அந்த இடத்துல நிலைநிறுத்த முடியும். அந்த மாதிரி அடுத்து வர 2.5 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி. சரி, இப்போ இதுலேருந்து இந்த இதில் விமோச்சனம் பெற ராசிகள் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கடகராசி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகரம் டோட்டலாக 7.5 சனிலேருந்து விடைபெறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டோம். விருச்சக ராசிக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி முடியுது அப்படின்னு சொல்லிட்டோம். சிம்ம ராசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கண்ட சனியிலேருந்து அஷ்டம சனிக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு விடுதலை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு விடுதலைங்கனாவே அதுக்கு என்ன பேர் அப்படின்னா, நீங்கள் அங்கே போய் நிறைய வந்து அனுபவ பாடத்தை கற்றுக்கிட்டீங்க. கற்றுக்கிட்ட அந்த அனுபவ பாடத்தை வச்சுக்கிட்டு இனிமேல் வாழ்க்கையை நல்ல முறையாக பயன்படுத்தி ஒரு வாழ்க்கையை வந்து 4 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு ரோல் மாடலாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிறை தண்டனை மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்து அதுலேருந்து விடுதலைங்கிற ஒரு பேரும் நமக்கு வருது. இப்போ நீங்கள் மறுபடியும் போய் தப்பு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல நேரங்கிறது எட்டாக்கனியாகவே போயிடும். ஸோ அடுத்து வர 3 மாத காலகட்டங்கள் அன்னதானம், தான தர்மங்கள், இல்லைன்னா உங்கள் குடும்பத்துக்கு 4 பேர் இருக்கிறீங்க, அந்த குடும்பத்தில் நீங்கள் நல்லவராக இருங்க போதும். எந்த ஒரு தீய பழக்கமும் வேண்டாம். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்டான அது பாடுபடுங்க. சேவிங்ஸ் பண்ணி வைங்க, நிறைய சம்பாதிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. வீட்டில் கோயில் தெய்வ நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா தெய்வ நம்பிக்கைன்னு சொல்கிறதுக்காக வந்து கோயில் இது மாதிரி போய் பிரார்த்தனை பண்ணுங்க. தெய்வ நம்பிக்கையே இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா ஊனமுற்றவங்களுக்கும் அனாதைகளுக்கும் அன்னதானங்களும் இந்த மாதிரி உதவிகரமாக இருங்க. ஆக மொத்தம் ஒரு நல்ல மனிதராக மாறுறதுக்கு தான் இந்த 7.5 சனி அஷ்டம சனிங்கிறது வருத ஒழிஞ்சி ஒரு மனிதனை காயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. யாராக இருந்தாலும் இந்த விஷயம் அவர் கற்றுக்காமல் இருக்கிறாரு, இந்த விஷயம் அவர் அனுபவிக்காமல் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தான் கர்மா வந்து அப்படியே அடிப்படையில் அவங்களுக்கு ஜாதகத்துக்கு இந்த சனி வரும்பொழுது அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படி அந்த பாதிப்பு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ நம்ம வந்து அதுலேருந்து வெளியில் வரப்போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு மனிதனுக்கு மித்த மனிதர்களுக்கு நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்.
அதே போல் இப்போ ஐயப்பன் சீசன் வந்திருக்கு இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க எவ்வளோ பேர் முடியாதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு உதவிகரமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வந்து உதவிகரமாக செய்யுங்க. கண்டிப்பாலுமே இந்த ஏழரை சனியும் அஷ்டம சனியும் பட்ட பாடுகள், உங்களுடைய பாடங்கள், அது எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு ஏறுபடியாக இருந்து அடுத்த நிலைக்கு வந்து உங்களை கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாலுமே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒழிஞ்சு உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக மட்டும் வர கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும்.
ஒரு விஷயம் அழகா சொன்னீங்க. இந்த ஏழரை சனியாக இருக்கட்டும் எதுவான இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு விஷயத்தை கத்து தான் கொடுக்குமே தவிர கெடுக்காது அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. ஏன்னா எல்லாருமே பயப்படுறாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இப்போ வந்து பிரசன்னம் பார்க்க வராங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி சனி தசை நடக்குது, இல்ல சனி பெயர்ச்சி அவங்களுக்கு சரியா இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படின்னா என்ன இருக்கும்?
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது ஏழரை சனி ஆரம்பிக்கிற ராசிகள் என்ன அப்படின்னு பார்த்து அந்த அடிப்படையில் கூட நம்ம சொல்லலாம்.
தொடர்ச்சியா. ம் ம்
இப்போ முடிஞ்ச ராசி அப்படின்னு சொல்லிட்டோம். மீன ராசிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரய சனி அப்படிங்கிற மாதிரி நடந்துச்சு. அப்போ மீன ராசிக்கு போன 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை சனி ஆரம்பிச்சது. அடுத்தது மேச ராசிக்கு ஏழரை ஆரம்பிக்குது, அவங்களுக்கு விரய சனி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி. ஸோ இந்த 3 பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து ஒரு மனிதன் வந்து கீழே விழுவுறான் அப்படின்னா அவன் ஒரே ஒரு விஷயத்தினால, ஒன்று பிளான் பண்ணி ஃபினான்ஷியல் விஷயத்தை வந்து பிளான் பண்ணி செய்யாத ஒரு விஷயத்தினால தான் கண்டிப்பாக கீழே விழுவுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு 3 மாத காலகட்டத்துக்குள்ள இல்லைன்னா ஒரு 6 மாத காலகட்டத்துக்குள்ள நீங்கள் தொழிலில் ஏதாவது ஆரம்பிக்கிறீங்க இந்த நேரம் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன காரணம்னா உங்களை கீழே உழுவ வைக்கிறதுக்காகத்தான் இந்த தொழிலே உங்களை காமிச்சிருக்குது, வழி காமிச்சிருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. அப்போ நம்ம இதில் இன்வால்வ் ஆயிருக்கக்கூடாது, இன்வால்வ் ஆகிறோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அடுத்தடுத்து நம்ம சொல்லுவோம்.
சரி, இந்த ஏழரை ஸ்டார்ட் ஆகக்கூடிய ராசிக்காரர்கள்லாம் தொழில கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, தொடர்ந்து பேசலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி. இந்த மேசராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது விரய சனி அப்படிங்கிறது 12ஆம் இடத்துல சனி வரும் காலகட்டம் விரய சனின்னு சொல்லுவாங்க. அந்த விரய சனியில வந்து இருக்கிற பணத்தை எல்லாமே விரயம் பண்ணிரும். அந்த இதுக்கு பேர் தான் விரய சனி. எல்லா வகையிலையும் விரயம் பண்ணணும். அந்தந்த ஏஜுக்கு தகுந்த பிரச்சனைகள் வரும். ஒரு சின்ன வயசு ஒரு பையன் அப்படின்னா நல்ல ஒரு குழந்தை, ஒரு 2 வயசு குழந்தை அப்படின்னா நல்லா தூக்கம் வராது. ஏன்னா 12ஆம் இடம் வந்து தூக்கத்துக்கு உண்டான விஷயம். ஒரு வேலைக்கு போகிற, ஒரு வேலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, 12ஆம் இடம் வந்து வெளிநாட்டு வேலையை குறிக்கும். அந்த மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு தடை தாமதங்களை ஏற்படுத்தும். அங்கே வேலையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் மாற்றம், அங்கே இருக்கிற கொலீக்ஸ்னால பிரச்சனைகள் போக்குவரத்துக்கெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு.
இப்படி தொழிலில் இருக்கிற தொழிலையும் பிரச்சனை ஏற்படும், சேர்த்து வச்ச வருமானமும் விரயத்தில் ஏற்படும். அப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணை மூடிட்டு ஒரு லேண்ட்லேயோ ஒரு வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுலோ இல்லை புதுசாக ஒரு கடன் வாங்கி வீடு கட்டுறதுலையோ ஹோம் லோன் போட்டு வீடு கட்டுறதை கன்ஃபார்மாக இறங்கி நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ஒரு விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்ககிட்ட ஒன்றுமே இல்லாத மாதிரி நீங்கள் வந்து அதுக்காக லோன் டியூ கட்டுறதுக்காக போகிற மாதிரி நீங்கள் வந்து காமிச்சிக்கிறது நல்லது. அதுதான் நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனமான வந்து சுபகாரியம் உள்ள சுப செலவு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. அப்படி இல்லை கல்யாணம் இந்த மாதிரி ஒரு மங்களகரமான விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கலாம். அது மாதிரி பண்ணிக்கிறது ஒரு விரைய செலவு பண்ணிக்கிறது நல்லது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னோட ஹெல்த்து ஆல்ரெடியே கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள், போக்குவரத்துகள், இதய மறையும், சரிங்களா, அவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக எல்லாத்துக்குமே இதய கோளாறு ஏற்பட்டுரும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அவங்களோட ஒரு 10% பீப்புள்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு தலையில இருந்து பார்த்தீங்கன்னா இதயம் வரை உள்ள ஒரு இதில் சங்கடங்கள் சார்ந்த ஒரு விஷயங்கள் பிரச்சனைகளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க தன்னோட ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கணும். அம்மாவோட போக்கு ஒன்றா வந்து பயணங்கள் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கனால அம்மா வந்து ரொம்ப ஒரு கேர் பண்ணி பார்த்துக்கிறதுனாலையும் நல்லது நடக்கும். அதே போல் வீடு மனை இதெல்லாம் மாற்றங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். வேற வீடு விட்டு வேற வீடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புது வாகனங்கள் வாங்க வேண்டாம். வாகனத்துக்கு மட்டும் சொல்கிறேன், புது வாகனங்கள் வாங்க வேண்டாம். பழைய வாகனங்களை வச்சுக்கலாம், இல்லைன்னா கொடுத்துட்டு பழைய வாகனங்களே மறுபடியும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கணும். புது வாகனம் புது லக்ஸூரியான வீட்டில் இருந்தால் சனிக்கு இந்த அர்த்தாசிரம சனி இருக்கும்போது பிடிக்காது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிமட்ட ரேஞ்சுக்கு போய் தள்ளி விட்டுற மாதிரி இருக்கும். அதனால பழைய வாகனம் பழைய வீடு இந்த மாதிரி இருக்கிறதுல இருந்துக்கிறது பெஸ்ட்டுங்க. இது அர்த்தாசிரம சனி நடக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு. சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி இனிமே தானே இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி ஞானமாக எதாக இருந்தாலும் ஞான மார்க்கமாக தேடுற ஒரு ஒரு சூட்சமும் உள்ள ஒரு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. பாலைவனத்தில் போயிட்டு விட்டாலும் சிம்மராசிக்காரங்க கோயில் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள தெய்வ பக்தி தெய்வ அனுகூலமும் பரிபூர்ணமாக இருக்கும். இவங்களுக்கு இப்போ நல்ல விஷயம் அப்படிங்கிறதும் கெட்ட விஷயங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கெட்ட விஷயங்கிறது 8ல சனி வந்து அஷ்டம சனியா இருக்கிறது. இந்த அஷ்டம சனியில எல்லா வகையான பிரச்சனையும் சந்திக்கணும். ஒரு 7.5 வருஷ சனி அப்படின்னா விரயம் ஏற்படும், தடை தாமதம் ஏற்படும், குடும்பத்துல பிரிவினை ஏற்படும். இதுதான் 7.5 வருஷம். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இது எல்லா கேரக்டருமே 2.5 வருஷத்துல நீங்க அனுபவிக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ், வீட்டில் ஃபேமிலியில பிரச்சனை, பணங்காசு பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட வியாதி தான் மெயினாக வரும். ஸோ இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே நடந்து இந்த 2.5 வருஷத்துல அனுபவிக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. சரி, இது அப்படியே ஆப்போசிட்டாக நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். இதெல்லாம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான்.
சனிக்கிழமைன்னு ஒன்று பிறந்தால் காலையில் குளிச்சுட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சு இரும்புனால ஆனால் அகல் விளக்கை வந்து ஒரிஜினல் நல்லெண்ணெய் ஊற்றி அது எந்த திரி வேணாலும் போடலாம், போட்டு விளக்கேற்றி சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா வந்து காலபைரவருடைய காயத்ரி மந்திரங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்க. அது எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் காலபைரவரே போற்றி அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. சனி பகவானுக்கு வந்து குளிர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்க அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போய் சனி பகவானுக்கு எள்ளு நாளான விளக்கு போடுங்க. இந்த ரெண்டு விஷயத்த மனமுருகி மனசார இந்த 2.5 வருஷம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது ஒரு பாயிண்ட். அதே போல் நான் இதை செக் பண்ணி பார்த்தேன். அரிசி மாவை கோலமாவாக வந்து யூஸ் பண்ணி போடும் பொழுது அது எறும்பு சாப்பிட்டுட்டு போகிறதும், வீட்டில் வந்து காக்கா சாதம் எடுக்கிறதும், பறவைகளுக்கு அன்னங்களுக்கு பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னம் கொடுக்கறதுனாலையும் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் நடக்கிறதையும் நான் நோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். கால் கை ஊனமுற்றவங்க இவங்களுக்கு கொடுக்குற அன்னதானங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உதவிகரமாக செய்கிற அனைத்து விஷயமும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். செருப்பு கூட இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு செருப்பு கொடுங்க. ஏன்னா கால் வந்து சனி வந்து சம்மந்தப்பட்டது. அந்த காலுக்கு வந்து ஒரு செருப்பு கூட வாங்க முடியாமல் ஏழை தொழிலாளிகள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. அந்த ஏழை தொழிலாளிக்கு செருப்பு, அதே போல் அந்த ஏழை தொழிலாளி யூஸ் பண்ணுறப்ப உதாரணத்துக்கு ஒரு பிளம்பர் இருக்காருன்னு வச்சுக்க அப்படின்னா இவ்வளோ பெரிய ஆக்ஸா பிளேடு வாங்கி கொடுத்தா கூட அது உதவி தான். ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கூட வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணுற, அவங்க தொழிலுக்காக யூஸ் பண்ணுற உபகரணங்களை சனிக்கிழமை தானமாக வாங்கி கொடுங்க. ஸோ இது மாதிரி ஒரு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாலுமே ஏழரை சனி வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது. நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கலாம். இல்லீகலான விஷயத்துல இறங்கிறாதீங்க. 1க்கு 2 டைம் பார்த்து யோசிச்சு இதில் போனோம்னா நம்ம மாட்டினோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சனியோடைய திசா புத்திகளும் ஏழரை சனி இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாலுமே இல்லீகல் சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயம். நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு 11ல வந்து குரு வர்றார். ஸோ 11ல குரு வரும் காலகட்டம் கண்டிப்பாலுமே உங்களுக்கு காசு பணம் பொண்ணு பொருள் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுல குறையில்லாம கொடுப்பார். அப்ப குறையில்லாம கொடுக்கறதுக்கும் நமக்கு கிரகங்களுடைய பலம் இருக்கு, அந்த குறைய காமிக்கிறதுக்கும் சனியோடைய பலம் இருக்கு. அப்ப ரெண்டுமே சேர்ந்து அணிவிக்கிறது மாதிரி தான் இந்த காலகட்டங்கள் வரும். இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவோடைய பார்வைகள் வந்து எல்லாத்துக்கும் வந்திருக்குமானா கிடையாது. ஆனா சிம்மராசிக்காரங்களுக்கு 11ல குரு வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா உங்களுக்கு வந்து பூர்ண சுபர், உங்களுக்கு 9ஆம் இடத்த அதிபதி.
ஐந்தாம் இடத்த அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ல் வர்றது வந்து குழந்தைகள்னால மேன்மைகள் ஏற்பட வேண்டிய அமைப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தினால மேன்மைகள் ஏற்படணுங்கிற அமைப்பு. போன ஜென்மத்தில் செஞ்ச சாமிக்கு செஞ்ச பூஜைகளும் புனஸ்காரங்கள்னால வந்த ஒரு கெயினை வந்து அணிவிக்க வேண்டிய நேரம் இந்த நேரமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி இந்த இதை மறந்துட்டு ஒரு லீகலான மனுஷனா இந்த பூமியில வந்துட்டு வள வரணும் அப்படின்னு மனசார நீங்க நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வாங்க. எந்த ஏழரை சனி கொம்பனாலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம்.
எவ்வளோ ஒரு நம்பிக்கையான வார்த்தைகள் சொல்லியிருக்கீங்க. சனி பகவானுக்கு எது பண்ணா பிடிக்கும், எது பண்ணா பிடிக்காதுங்கிற ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம ஈஸியா வந்து கடந்துடலாம், எந்த ஒரு பெரிய பாதிப்புகள் இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உபயோகமா இருந்தது இந்த நிகழ்ச்சி. மிக்க நன்றி.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.